திரு na.parthasarathi அவர்கள் எழுதிய அன்பின் அறியாமை சரித்திர சிறுகதை. அந்த கதையை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். அன்புங்கிறது எவ்வளவு முக்கியம், அது எந்த அளவுக்கு ஒரு மனுஷன், அன்புங்கிறது ஒரு மனுஷனுடைய மனசை எந்த அளவு ஆக்கிரமிச்சிருக்கு, அப்பதான் அவன் மனுஷனாவே மாறுறான் அப்படிங்கிறத கருத்தை வலியுறுத்தக்கூடிய கதை தான் அன்பின் அறியாமை. கேட்கலாமா? அப்போது கார்காலம். மலைநங்கை தன் பசுமை கொழிக்கும் உடலில் நீல நிற பட்டாடை அணிந்தாற் போல முகில்கள் மலைச் சிகரங்களில் கவிந்திருந்தன. பொதினி மலையின் வளத்தை காண்பதற்கு சென்றிருந்தான் பேகன். அவன் ஆவியர் குடிக்கு தலைவன். பொதினி மலை அவன் ஆட்சிக்கு உட்பட்டது. மலை மேல் மேகமூட்டமும் குளிர்ச்சியும் மிகுந்திருந்ததால் சிலு சிலுவென்று குளிர்காற்று வீசிக்கொண்டிருந்தது. உடலில் குளிர் உறைத்ததனால் தோளில் தொங்கிய பட்டாடையை மார்பிலே போர்த்து கொண்டான் பேகன். விலை மதிக்க முடியாத அந்த பட்டாடை குளிர் வேதனையிலிருந்து அவனை கொஞ்சம் காப்பாற்றியது. குளிரினால் பறவைகள் கூட்டை விட்டு வெளியே புறப்படவில்லை. வேடர்களும் மலையில் வாழும் வழிஞர்களும் அங்கங்கே நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். வானிலிருந்து பூந்தாதுக்களாகிய மாவை அள்ளி தெளிப்பது போல சாரல் வேறு மெலிதாக வீழ்ந்து கொண்டிருந்தது. அருவிகளையும் மலர் செடிகளையும் உயரிய மரக்கூட்டங்களையும் கண்குளிர பார்த்தவாறே சென்று கொண்டிருந்தான் பேகன். வழியில் ஒரு சிறு பாறையின் மேல் அந்த காட்சியை அவன் கண்கள் கண்டன. பேகன் மனதில் இரக்கம் சுரந்தது. இயற்கையில் எந்த உயிரும் துன்பத்தை அனுபவிக்குமாறு விட்டுவிடக் கூடாது என்ற நல்ல உள்ளம் கொண்டவன் அவன். அதனால்தான் பாறை மேல் கண்ட காட்சி அவன் உள்ளத்தை உருக்கியது. அங்கே ஒரு மயில் தோகை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. பக்கத்தில் உயரமான இடத்திலிருந்து சோவென்று வீழ்ந்து கொண்டிருந்த அருவியின் சின்னஞ்சிறு நீர்த்திவளைகள் தெறித்துக் கொண்டிருந்தன. மயிலின் தலை கொண்டையும் தோகையும் தோகையிலுள்ள வட்ட கண்களும் நடுங்கி உதறுவது போல மெல்ல ஆடிக்கொண்டிருந்தன. அந்த மயிலின் மெல்லிய உடல் முழுவதும் வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டிருப்பது போல தோன்றியது பேகனுக்கு. ஐயோ பாவம், இவ்வளவு அழகான பிராணி குளிர் தாங்க முடியாமல் நடுங்கி போய் ஆடுகிறதே. இதை இப்படியே விட்டுவிட்டு போய்விட்டால் குளிரில் விறைத்து போகுமே.
நான் மனிதன், எனக்கு குளிர் உரைத்தவுடன் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு விட்டேன். மலையில் யாராலும் பாதுகாக்கப்படாமல் வாழும் இந்த மயிலுக்கு குளிர்ந்தால் இது என்ன செய்யும்? யாரிடம் போய் முறையிடும்? பாவம், வாயில்லாத உயிர். இப்படி அவன் மனம் எண்ணியது. அந்த காட்சியை காண விரும்பாமல் மேலே போய்விட எண்ணினான் பேகன். ஆனால் அவனுடைய அன்பு உள்ளம் அப்படி செய்ய விடவில்லை. கூடாது, கூடவே கூடாது. உலகத்தில் அழகு எங்கே எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை நாம் காப்பாற்ற வேண்டும். துன்பப்பட்டு வருந்தி அழியும்படியாக அதை விட்டுவிடக் கூடாது. பேகன் அந்த மயிலுக்கு அருகில் சென்றான். தன் உடலை போர்த்தி கொண்டிருந்த பட்டாடையை எடுத்தான். தோகை விரித்து ஆடிக்கொண்டிருந்த மயிலின் மேல் அப்படியே அதை போர்த்தினான். மேலே போர்வை விழுந்ததனால் அஞ்சி கூசிய மயில் தோகையை ஒடுக்கிக் கொண்டு ஆடுவதை நிறுத்திவிட்டது. தான் போர்வையை போர்த்தியதால் தான் மயிலின் குளிர் நடுக்கம் நின்றுவிட்டது என்று எண்ணிக்கொண்டான் அவன். அந்த அழகிய பிராணிக்கு உதவி செய்து அதன் துன்பத்தை தணிக்க முடிந்த பெருமிதம், திருப்தி, மகிழ்ச்சி எல்லாமே அவன் அகத்திலும் முகத்திலும் நிறைந்தன. தன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து மற்றவர்களுடைய துன்பத்தை தான் பெற்றுக் கொள்வதுதானே தியாகம். அந்த தியாகத்தின் இன்பம் அப்போது அவனுக்கு கிடைத்திருந்தது. போர்வையற்ற அவன் உடலில் குளிர் ஊசியால் குத்துவது போல உரைத்தது. அடடா, சற்று நேரத்திற்கு முன் இந்த மயிலுக்கும் இப்படித்தானே குளிர் உரைத்திருக்கும். ஐயோ பாவம், அதனால்தான் அது அப்படி வெடவெடவென்று நடுங்கி ஆடிக்கொண்டிருந்தது. நல்ல வேளையாக அதன் துன்பத்தை நாம் தீர்த்து விட்டோம். நாமாவது இந்த குளிரை பொறுத்து கொண்டே நடந்து போய்விடலாம். நிறைந்த மனதோடும் திறந்த உடம்போடும் வந்த வழியே திரும்பி நடந்தான் அந்த பேகன் வள்ளல். திடீரென்று பின்புறம் யாரோ கலகலவென்று சிரிக்கும் ஒலி கேட்டு திரும்பினான். பரணர் அருவிக்கரையில் உள்ள ஒரு மரத்தின் பின்புறம் இருந்து வெளியே வந்தார். பேகன் வியப்போடு அவரை பார்த்தான். அவர் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்து கொண்டே வந்தார். பேகனுக்கு அவர் சிரிப்பதன் காரணம் விளங்கவில்லை. என்ன பரணரே, நீங்கள் இங்கே எப்பொழுது வந்தீர்கள்? எதற்காக இப்படி அடக்க முடியாமல் சிரிக்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று கேட்டான். எப்படியப்பா உனக்கு புரியும்? அன்பு நிறைந்த மனதுக்கு அறிவு விரைவில் புலனாவது இல்லை. ஆனால் பேகா, நீ வாழ்க, உன் அறியாமையும் வாழ்க. அறியாமை ஒரு வகையில் தடையற்ற அன்பிற்கு காரணமாக இருக்கிறது போலும். நான் வந்து வெகுநேரம் ஆயிற்றப்பா. நீ செய்ததையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அறியாமை என்று நீங்கள் எதை கூறுகிறீர்கள் பரணரே? ஒரு அழகிய மயில் குளிரால் நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து இறங்கி அதற்கு போர்வையை கொடுப்பதா அறியாமை?
பேகா, அந்த மயிலின் மேல் உனக்கு ஏற்பட்ட அன்பை நான் பாராட்டுகிறேன். ஆனால் நீ நினைத்தது போல அது குளிரால் நடுங்கவில்லை. மலைச் சிகரங்களில் தவழும் முகில் கூட்டங்களைக் கண்டு களிப்போடு தோகை விரித்தாடிக் கொண்டிருந்தது. மேகத்தைக் கண்டால் ஆடுவது மயிலின் இயற்கைதானே. அன்பின் மிகுதி அறிவை மறைத்துவிட்டது புலவரே. பேகன் இப்படி கூறிவிட்டு தலை குனிந்தான். பரவாயில்லை பேகா, வானிலிருந்து பெய்கின்ற மழை இது இன்ன இயல்புடைய நிலம் என்று தான் பெய்யக்கூடிய நிலங்களின் இயல்பையெல்லாம் அறிந்து கொண்டா பெய்கிறது? மழையைப் போல பரந்தது உன்னுடைய அன்பு. அன்புக்கு அறியாமையும் வேண்டும். மற்றவற்றுக்குத்தான் அறியாமை கூடாது. அதோ பார் அந்த மயிலை என்று பரணர் சொல்ல பேகன் திரும்பி பார்த்தான். மயில் அவன் போர்த்திய போர்வையை கீழே உதறி தள்ளிவிட்டு பாறையின் மற்றொரு மூலைக்குச் சென்று மறுபடியும் தோகை விரித்தாடி கொண்டிருந்தது. அன்பு மிகுதியால் தான் செய்த தவறு அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. அன்பின் அறியாமை சிறுகதை முற்றும். இந்த கதை சுதேசமித்திரன் இதழில் வெளிவந்தது. இந்த பாடல் இடம்பெற்றது புறநானூறு நூத்தி நாற்பத்தி நாலாவது செய்யுள்.